இன்று விருத்தாச்சலத்தை சார்ந்த மரியாதைக்குரிய சகோதரி திருமதி R.திவ்யா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் சகோதரர் A.சாந்தகுமார் அவர்கள் உணவு வழங்கினார்கள். சகோதரி R.திவ்யா மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் சகோதரர் A.சாந்தகுமார் குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று பிறந்தநாள் கொண்டாடும் திவ்யா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது நீண்ட ஆயுளோடு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமாக வாழ வேண்டும். இந்த உணவு கொடுத்த திவ்யாவுக்கு மிகவும் நன்றி.
திவ்யாவின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த ஆசிரமத்துக்கு நீங்கள் உணவு வழங்கியமைக்காக ரொம்ப நன்றி. அதே போல் திவ்யா பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். அவர்கள் உறவினர்கள் எல்லாரும் நல்ல முறையில் சந்தோஷமாக இருக்க எங்கள் மனமார உள்ளம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மனமார வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
26/8/2025 இன்று பிறந்தநாள் கொண்டாடும் திருமதி திவ்யா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாளை முன்னிட்டு நமது எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் நீடோடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday.